வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த திமுக அளவுக்கு மீறி வாக்குறுதி அள்ளி தெளித்து அது எதுவும் மக்களுக்கு பண்ணதா இல்லை, ஆனால் பண்ண மாதிரி தொண்ணூறு பர்சன்ட் மாறா சம்பாதிக்க வேண்டியது பூரா கட்டு கட்டாக எங்கே போகுதோ, அது டாஸ்மாக்லேயோ மணல்லையோ இன்னும் பிற அந்த பட்ஜெட்டில் போடுறதுல தொண்ணூறாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்கன்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். ஒரு ஒரு வருஷம் பட்ஜெட் அது மொத்தம் ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடன். அதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இன்னும் மறுபடியும் வரணும் அப்படின்ட்டு ஒரே அது அபத்தமாக இருக்குது. மா அது செய்ய செஞ்சு வர்றதுன்னு கேட்டால் நான் அது ஒன்றும் பேச மாட்டோம் மக்கள். ஆனால் அவங்க கரெக்டாக இருக்கும். அந்நேரத்தில் வந்து ஏதோ ஓட்டுக்கு வேண்டி பண்ணால் அது ஒன்றும் பண்ண முடியாது, அதை ஆண்டவனாலே திருத்த முடியாது. அப்போ சொல்லுவார் ரஜினி. அதுதான் இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து சமூக நீதிங்கிறாங்களே, அந்த ஒரு பையன் ஒருத்தன் ஷெட்யூல் ட்ரைப்பு பையன் சர்டிஃபிகேட்டுன்னு வெளியில் தொ துரத்துறாங்களா இல்லை வெளியில் உட்காந்து படிக்கிறான், அந்த மாதிரி ஒரு காட்சி. இப்போ அதெல்லாம் போக இப்போ பதிமூணு நாள் அந்த துப்புரவு தொழிலாளர் சென்னையில் உட்கா இவங்க கொடுத்த வாக்குறுதி தானே ஒன்று, ஆமாம், அதில் அவங்க வந்து அதை சரியாக நிறைவேற்ற ப்ரைவேட்டு கான்ட்ராக்டை கொடுத்தது இல்லாமல் அவங்க சம்பளம் போக்குவரத்து இதெல்லாம் என்னென்னு தெரியும். ப்ரைவேட் கொடுத்தாச்சுன்னா கமிஷன் போகுது போகுது, டேரெக்டாக அவங்களுக்கு கொடுத்தாக்க நல்லபடியாக கொடுக்கலாம். அப்படி பண்ணலை. அவன் வந்து லோவாக கொடுத்து எந்நேரம் வேணால் வேலை வாங்குவான், ராவும் பகலும். இப்போ அதெல்லாம் விட்டு அதுக்கடையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஏதோ கோர்ட் ஆர்டர்னு சொல்லிவிட்டு அவங்களெல்லாம் வேனில் ஏற்றி கைது பண்ணுறாங்க. எப்படி அப்போ சொன்னது ஒன்று, இப்போ நீட்டுக்கு சொன்ன மாதிரி தான் ஒன்று ஒன்று இப்படித்தான் வரும். எல்லாத்துக்கும் முதல்ல போட வேண்டியது கையெழுத்து, நீட்டு மீத்தேன், அப்புறமா இன்னொருத்தன் தலையை கட்டிட வேண்டியது. இல்லை அவன் ஒரு ஆட்சி ஓரளவு சரியாக இருந்தாலும் அதை குத்தம் சொல்லி இவங்களுக்கு கரெக்டுன்னு சொல்கிறது. இப்படி இந்த தகிடு தத்தம்லாம் ஆரம்பத்துலேருந்தே நடக்கக்கூடியதான், இது ஒரு புதுசு இல்லை. இப்படி இருக்கும். இப்போ அந்த ஐம்பது எழுபது சீட்டு பக்கம் தனிச்சு பாஜக இருந்தது இருக்கு இல்லையா, இந்த அதாவது எம்பியில் வந்ததில் எம்எல்ஏவாக கண்ணு செகண்ட் பொசிஷன் சென்னை உட்பட எல்லா இடத்துலையும் செகண்ட் பொசிஷனு, இந்த ஃபஸ்ட்டு வந்ததெல்லாம் இருக்குது. இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது, ஏன்னா இது பார்லிமெண்ட்டு தேர்தல், பாராளுமன்றம். அப்போ அவங்க கிட்டத்தட்ட இப்போ அவர் எடப்பாடி சொல்கிறாரு, ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சீட் கேட்டிருப்பாங்க போல. அன்றைக்கே இருபது கொடுத்தாங்க, இன்னைக்கு ப்ரூவ் ஆகிருக்கு, டெபாசிட் போச்சு இல்லை இதனாலேயே. அப்போ அந்த தொகுதியெல்லாம் இப்போ களம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொங்கு பெல்ட்டு, கன்னியாகுமரி உட்பட எல்லாத்துலேயும் களம் பணியாற்றிட்டு இருக்காங்க. என்ன பூத் வாரியாக பண்ணால் தான் அதில் அப்புறம் ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டு ஏடிஎம்கே இப்போ தனியாக இருந்ததுலேயே அந்த பொசிஷன் கிடச்சிருக்குன்னா அதை கூட்டி போட்டு அதை அறுவடை பண்ணணும் தொகுதியை.
இதில் தேமுதிக எங்கேயுமே பர்சன்டேஜ் இருக்க மாதிரி தெரியல. அது ரெண்டு கட்சி சேர்க்குறாங்க ரெண்டாவது. ஏன்னா ரொம்ப இடம் கொடுத்தா அது நாற்பது சீட்டு முப்பது சீட்டும்பாங்க, ரெண்டு பர்சன்ட் கூடி கிடையாது. அது அப்படி சுற்று போட்டு போயிட்டுருக்காரு எல்லா பக்கமும், ஏதோ இந்த மற்ற கட்சிகள் போகிற மாதிரி. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேடிக்கை என்னென்னா, இந்த இது வாக்கு திருடிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாப்படியில் ராகுல், அப்போது அதுக்கு போலி, அதுக்கு காரணம் இந்த அறுபத்தஞ்சில் வா வாக்காளர் பல விதமாக இறந்து போனவங்க, டபுள் என்ட்ரி நீக்கிறாங்க பீகாரில். அதுக்கு இவர் இவர் குரல் கொடுத்தார் ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, அதாவது இவங்க ஸ்டாலின் உட்பட எல்லாருடைய தொகுதியிலையும் போலி வாக்காளர் இருக்காங்க. இப்போ அவருடைய குளத்தூர் தொகுதியிலே இருபதாயிரம் வாக்காளர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனுராக் தாக்கூர்ன்ற ஒரு முன்னாள் இப்போ எம்பி அவர். அப்போ போ பிரியங்கா லோக்சபா தொகுதி கேரளா வயநாட்டில் தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் சந்தேகத்துக்குரிய வாக்காளர், தொண்ணூற்றி மூணாயிரம். அப்போது இந்த மாதிரி போலி வாக்காளர்லாம் கொடுத்து தான் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஒருவேளை இந்த பத்தொம்போது வரிசை வெற்றி பெற்றாங்க தொடர் கூட்டி, ஆனால் சரிவு நோக்கி போயிட்டுருக்கு ஓட்டு பர்சன்டேஜ். அப்போது இது என்ன போலி வாக்குறுதியா, என்ன சமாச்சாரம்? அப்போ ஓட்டு திருட்டு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுவர்கள் வாக்காளர் பட்டியலில் சுத்தம் செய்யும் வகையில் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய தயாரான்னு கேட்குறார். தாங்கள் தொகுதியில் ஊடுருவல் வாக்காளர்களை காப்பாற்றுவதற்காக சிறப்பு தீவிர திருத்த பணிகளை இவ்வாறு எதிர்க்கின்றனர் எதிர்க்கிறாங்க. அவன் காப்பாற்றிட்டு இருக்கான், ஓட்டு ஓட்டுக்கு டூப்ளிகேட் ஓட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது ஆட்சி முடிகிற முடியும் இப்படித்தான் ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கோம். பார்ப்போம். நன்றி.